எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நாலடியார். இது வந்து பழைய தமிழ் புத்தகம் இயல் 2ல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இது. ஸோ நாலடியார் இதோடைய ஆசிரியர் வந்து சமண முனிவர்கள். ஓகேங்களா? ஸோ நாலடியார் அப்படின்னா என்ன, அதோடைய ஆசிரியர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த முனிவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த தவம் இருக்கும்போது ஒரு அடி கூட நகர மாட்டாங்க, ஒரு அடி கூட நகர மாட்டாங்க. அந்த அடிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே முனிவருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியார்னா சமண முனிவர். இது வந்து ஒரு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? இது வந்து நாலடி 400, வேளாண் வேதம் அப்படின்லாம் கூட அழைப்பாங்க. ஸோ இந்த பாடலை பாருங்கள். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஓகேங்களா? ஸோ இந்த பாடலை படித்தாலே உங்களுக்கு வந்து பொருள் விளங்கும். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஸோ இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா, நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அதனைப் போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறாங்க. வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலைப் போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும். இதுதான் வந்து இந்த பாடலினுடைய பொருள். நாயின் கால் விரல் போல் நெருக்கமாக இருப்பாங்க, ஆனால் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஈயின் அளவு, ஈயோட கால் இருக்குல்ல, அந்த அளவு கூட என்ன பண்ணுவாங்க, உதவ மாட்டாங்க. வனானா சில பேர் வந்து ரொம்ப தொலைவில் இருந்தாலும் நமக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியா இருக்கிறவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ணணும், எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் என்ன பண்ணணும், நட்பு கொள்ளணும். அந்த நட்பை வந்து நம்ம தேடி போய் என்ன பண்ணணும், நட்பு பாராட்டணும் அப்படிங்கிறாங்க. சொற்பொருள் பாருங்கள். நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர் பிரித்து எழுதுகிறோம். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். சப்போஸ் இப்போ ஒரு டீம் அணி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நெருங்கி நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அணினா அந்த டீம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணாம் அப்படிங்கிறது என்ன பயன். சேய்மை, சேய்னா தொலைவு, சேய்மைனாலும் தொலைவு தான். செய்ங்கிறது வயல், ஸோ வயலில் வேலை செய் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அணையார் போன்றோர்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நூல் குறிப்பு. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று நாலடியார். இந்நூல் 400 பாடல்களை கொண்டது. ஸோ நாலடியார் அதில் வந்து 400 பாடல்கள் இருக்குது. அதனால் இது நாலடி 400 என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. இது வந்து ஒருத்தர் பாடலை பல சமண முனிவர்கள் வந்து பாடியிருக்காங்க. 18 கீழ்கணக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. சங்க நூல் எனப்படுபவை 10 பாட்டும் 8 தொகையும், 10 பாட்டில் 10 நூல்களும் 8 தொகையில் 8 நூல்களுமாக மொத்தம் 18 நூல்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இவற்றை தான் மேல்கணக்கு நூல்கள் என கூறுவர். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு 18 கீழ்கணக்கு நூல்கள் என வழங்கப்படுகிறது. ஸோ சங்க நூல்னால் என்ன சொல்கிறாங்க? சங்க நூல்னால் 10 பாட்டும் 8 தொகையும் தான் வந்து சங்க நூல்கள். 10 பாட்டில் 10 நூல் இருக்கும், 8 தொகையில் 8 நூல் இருக்கும். ஸோ அதை அந்த நேம்லேயே நமக்கு புரியும். மொத்தம் 18 நூல் இருக்குது. இதை மேல்கணக்கு நூல்கள். அப்போ 10 பாட்டு 8 தொகையும் மேல்கணக்கு. கீழ்கணக்குங்கிறது என்னென்னு சொல்கிறாங்க. அந்த சங்க நூல்களுக்கு அப்புறம் தோன்றிய நூல்கள் வந்து நமக்கு வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறாங்க. இத்தொகுப்பிலும் 18 நூல்கள் உள்ளன. 11 என்றால் 18 என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை அறநூல்களே அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஏற்கனவே நம்ம பொருள் பாருங்கள். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர் அப்படின்னு சொன்னால், செய்னா வயலில் வேலை செய் அப்படிங்கிற மாதிரி. நாய்க்கால், ஸோ நாய் கூட்டல் கால், நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர், நட்பென நட்பு கூட்டல் எண்ணாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பிரித்து எழுத பார்த்துக்கோங்க. நாலடியார் என்பது டேஷ் நூல்கள் ஒன்று. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் நாலடியார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11 என்பதற்கு 18 என்பது தான் பொருள். 11னா 11 கிடையாது, 18. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ நமக்கு என்ன பண்ணலாம், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து நியூ புக் எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம், அதை பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஓல்டு தமிழ் புக் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Thank you.